யாரும் அவர் தெய்வமே கிடையாது, வள்ளலார் அல்ல. அந்த வகையில் இப்போ பொழுது முருகனுக்கு மாநாடு நடத்துவது ஒரு அரசியல் கட்சி நடத்துவது தான் நமக்கு நெருடல். யார் வேண்டுமானாலும் முருகனுக்கு மாநாடு நடத்தலாம். நீங்கள் வடநாட்டுக்காரனுக்கு முருகன் ரெண்டாவது கடவுள் தான். ஆனால் தமிழ்நாட்டுக்காரனுக்கு முருகன் முதல் தெய்வம். கருணாநிதி வந்தார், எம்ஜிஆர் வந்தார், ஜெயலலிதா வந்தாங்க, இன்றைக்கி ஸ்டாலின் வந்திருக்காரு. இன்றைக்கு கூட அந்த கேள்வி, அந்த கோரிக்கை அப்படியே இருக்குது. இன்றைக்கி திருச்செந்தூரில் குடமுழுக்கு நடக்க போது அங்கே தமிழில் வழிபாடு இல்லை. எம்ஜிஆர் வந்தால் நம்முடைய கோரிக்கையை பார்த்து கொஞ்சம் கொஞ்சம் அயர்ந்து போய் தமிழிலும் வழிபாடு நடக்கும்ன்றார். ஆனால் அந்த மாதிரி நீங்கள் யாரையாவது அறநிலையத்துறை ஊழியர்களை செய்ய வைக்கிறீங்களா? எல்லா கோயிலும் காசு வசூல் பண்ணுறதை தவிர வேறு வேலையே கிடையாது.
வணக்கம் speak tv நேயர்களே, நம்ம இப்ப சந்திக்கக்கூடிய தலைவர் தமிழர் தன்னுரிமை கட்சியுடைய தலைவர் திரு பாவலர் மு ராமச்சந்திரன் அவர்கள். நிறைய கருத்துக்களை வந்து நம்ம பேச போறோம். இப்போது பார்த்தீங்கன்னா அந்த முருக மாநாடுங்கிறது மிகப்பெரிய ஒரு சர்ச்சையாக இப்போ வலம் வந்து கொண்டிருக்கிறது. இது முருக மாநாடா அல்லது வந்து பாஜக நடத்திய அரசியல் மாநாடான்னு அதை குறித்து நம்ம தலைவர் அவர்கிட்ட பேசுவோம். ஐயா சொல்லுங்க.
முருகன் மாநாடுன்னா அது தெய்வீக மாநாடு அப்படி தான் இருந்து நம்மெல்லாம் கேள்விப்பட்டிருக்கோம், பழக்கப்பட்டிருக்கோம். நம்முடைய குடும்பங்களெல்லாம் முருகனுக்காக காவடியை சுமந்து கொண்டு ஆறுபடை வீடுகளுக்கும் போய் வந்ததெல்லாம் நமக்கு நல்லா நன்றாக நினைவிருக்கிறது. ஆனால் இன்றைக்கு எல்லாமே ஒரு விற்பனை பொருள் போல கடையை விரித்து கொண்டு, கடையில் கண்ட போனதெல்லாம் வைத்துக்கொண்டு, எந்த ஊரில் எந்த பொருளுக்கு விற்பனை அதிகமாக இருக்குன்னு பார்த்துட்டு அந்த பொருளை கொண்டு போய் வச்சு கூவி விற்பது போல், தமிழ்நாட்டுக்கு வந்தால் தமிழ் என்பது, வடநாட்டிற்கு போனால் இந்தி என்பது, தமிழ்நாட்டில் இருக்கின்ற அரசியல் தலைவர்கள் கூட தமிழ்நாட்டிற்கு தமிழ்தான் வேண்டும் என்று கல்வி ஏனைய எதையும் தன்னுடைய பொறுப்பிலே வைத்து கொள்ளாமல் ஆங்கிலம் என்று விற்பது இன்றைக்கு உலகத்தில் மிகப்பெரிய ஒரு விற்பனை போல, சந்தை போல இன்றைக்கு தமிழ்நாடு ஆகிவிட்டது. அந்த வகையில் இப்போ பொழுது முருகனுக்கு மாநாடு நடத்துவது ஒரு அரசியல் கட்சி நடத்துவது தான் நமக்கு நெருடல். யார் வேண்டுமானாலும் முருகனுக்கு மாநாடு நடத்தலாம். முருகன் ஒரு பொது சொத்து. சொல்லப்போனால் அது தமிழ் மக்களுக்குரிய முருகனாக இருந்தாலும் தமிழ் கடவுளாக இருந்தாலும் அவர் வட இந்தியா முழுவதும் இருக்கின்ற தெய்வம்தான். அதுபோலவே ஏனைய நாடுகளிலேயும் முருகனுக்கான வழிபாட்டுத்தன்மையெல்லாம் இருக்கின்றது. அதை வளர்த்து எடுக்கின்ற ஒரு பொறுப்பில் இன்றைக்கு அரசியல் கட்சிகள் வருவது நியாயமானதல்ல. அரசியல் கட்சிக்காரர்கள் அரசியலை மட்டுமே பேச வேண்டும்.
ஆனால் இன்றைக்கு விதி எப்படி இருக்கின்றது என்று பார்த்தால், அரசியல்காரர்கள் எல்லாவற்றையும் தன்வயப்படுத்தி கொண்டார்கள். ஒரு தொழில் என்றால் அரசியல் தலைவர்களுடைய கைகளுக்குள்ளே இருக்கின்றது. அதே போன்று ஒரு துறை என்றால் எந்த துறையாக இருந்தாலும் அதையெல்லாம் அரசியல்வாதிகள் தங்களுடைய கையிலே வைத்துக்கொண்டு 5 ஆண்டிற்கு ஒரு முறை வருகின்ற தேர்தலை முன்னோட்டமாக வைத்துக்கொண்டு அந்த தேர்தலில் வெற்றி பெறுவதற்கு என்ன என்ன தேவை முன்வைப்பு இருந்தால் சரியாக இருக்கும் என்று கூடி பேசி செய்கின்ற ஒரு செயல் இது. 5 ஆண்டுக்கு ஒரு முறையோ அல்லது 3 ஆண்டிற்கு 4 ஆண்டிற்கு ஒரு முறையோ வருகின்ற ஒரு தெய்வம் அல்ல. தெய்வம் என்பது நம்முடைய மூச்சோடு மூச்சு காற்றாக இருப்பது, நம்முடைய பண்பாட்டின் அடையாளம். இந்த பண்பாட்டின் அடையாளத்தை சீர்குலைக்கின்றவர்கள் தான் இன்றைய அரசியல்வாதிகள். எல்லோரும் வியாபாரிகள், எல்லோரும் விட்டு தின்று கொண்டு இருக்கின்றார்கள் தமிழர்களுடைய அடையாளங்களை எல்லாம். தமிழருடைய அடையாளம் முதலில் ஆன்மீகம். இந்த ஆன்மீக அறிவுதான் இந்தியாவினுடைய சொத்தாக இன்றைக்கு இருக்கின்றது. முருகன் மட்டும் தமிழ் கடவுள் அல்ல, சிவனும் பெருமாளும் மாரியும் காளியும் எந்த தெய்வத்தை எடுத்தாலும் அதனுடைய அடிப்படையினுடைய வரலாறுகளெல்லாம் தமிழிலிருந்து தொடங்குவதுதான். அப்படி தொடங்குகின்ற கடவுளை நாம் இன்றைக்கு தெய்வமாக நினைக்காமல் நம்முள் ஒருவராக நினைக்கின்ற ஒரு பெருமைக்குரியவர் முருகன் அவர்கள். அந்த முருகனுடைய பிறப்பும் வளர்ப்பும் வாழ்வும் எல்லாம் தமிழ் நிலத்திலே இருந்து கிளர்ந்து எழுந்தவை. தமிழர்களுடைய அடையாளம் என்பது, தெய்வீக அடையாளம் என்பது கொஞ்சமில்லை. சங்க காலம் தொட்டு சங்க காலத்தில் முதல் முதலில் தோன்றிய ஒரு நூல் எதுவென்றால் திருமுருகாற்றுப்படை. திருமுருகாற்றுப்படையிலே இருந்து முருகனை இன்றைக்கு வரை நாம் முன்னிறுத்தி பேசுகின்றோம். ஆனால் அரசியல்வாதிகள் செய்ய வேண்டியதை எல்லாம் தவறவிட்டு இந்த நாட்டினுடைய முன்னேற்றம் என்பதையெல்லாம் கைவிட்டுவிட்டு தங்களுடைய முன்னேற்றம், தங்களுடைய வாழ்க்கை, தங்களுடைய வாழ்வு, தங்களுடைய சொத்து சுகங்கள், தன்னை சார்ந்தவர்களை முன்னிறுத்தி எப்படியாவது அரசியலில் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக யானை வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னே என்பதைப் போல இன்றைக்கு யானையாக தேர்தல் வர காத்திருக்கின்றது இன்னும் ஒரு ஆண்டிற்குள்ளாக. அதற்காக தமிழ்நாட்டை வளைத்து போட வேண்டும் என்பதற்காக எல்லோருமே ஒரு பக்கம் திராவிட கட்சிகள் தமிழர்களை ஏமாற்றியவர்கள், போலிகள். பெரியார் பெரியார் என்று சொல்லுகின்றவர் தமிழர்களை காட்டுமிராண்டி என்று சொன்னவர்கள். தமிழர்களுக்கு எழுத தெரியாது, படிக்க தெரியாது என்று பேசியவரை தமிழ்நாட்டினுடைய பெரும் தலைவராக வந்தவர்களெல்லாம் தொழுது வணங்கி கொண்டிருக்கின்றார்கள்.
ஆனால் அதற்கு முருகன் விடை சொல்கிறார். முருகன் ஒரு குழந்தையாக இருக்கும் பொழுது சிவனை பார்ப்பதற்காக வந்த பிரம்மாவிடம் தடுத்து நீ எங்கே வந்தாய் என்று கேட்கின்றார். உன்னுடைய அப்பாவை பார்க்க வந்திருக்கின்றார். அப்படி என்றால் நீங்கள் யார் என்றார். நான் இந்த உலகத்தை படைக்கும் கடவுள், உயிர்களை படைக்கும் கடவுள். அப்படியா? அப்படி என்றால் உங்களுக்கு பிரணவம் தெரியுமா என்று கேட்கின்றார். சிவனுடைய பிள்ளையாக இருந்த சிறுவன் முருகன் கேட்கிறார். நீங்கள் படைக்கும் கடவுள்னா உங்களுக்கு சிவனை தெரியும், ஆனால் பிரணவ மந்திரம் தெரியுமா அப்படின்னு கேட்குறான். உயிர்களுடைய தோற்றம் என்ன என்பது உங்களுக்கு தெரியுமான்னு கேட்குறார். என்ன இதை என்ன கேட்குற, எனக்கு தெரியாமல் நான் படைப்பேன்றார். அதுவெல்லாம் இல்லை, நீ தான் படைக்கிறதா இருந்தால் நீ கேள்விக்கு பதில் சொல்லு அப்படின்றது. அவர் பதில் சொல்லாமல் அமைதியாக இருக்கும்போது அவரை தடுத்து நிறுத்தி அவரை ஒரு சிறையில் அடைச்சிடுறார். ஏன்னா நீ இவ்வளோ பெரிய வேலை செய்கிறியே, பொறுப்போடு இருக்கிற கடவுள், படைக்கும் கடவுளாச்சே நீ, உனக்கே உயிர்களின் தோற்றம் பிரணவம் தெரியலன்னா எப்படி? அப்படி இன்றைக்கு யாராவது ஒருவரை ஒரு அரசியல் தலைவரை கேள்வி கேட்க முடியுமா? ஒரு முதலமைச்சரை எதிர்த்து நின்று நிறுத்தி குடிமக்கள் கேள்வி கேட்க முடியுமா? இன்றைக்கு ஆளுகின்ற அரசியல் கட்சி தலைவர்கள், வாழுகின்ற எதிர்கட்சி தலைவர்கள், இன்னும் எத்தனையோ பேர் பேசுகிறாங்க. ஆனால் மக்களுடைய கேள்விகளுக்கு நின்று பதில் சொல்லுகின்ற ஒரு தன்மையோ அல்லது அதுக்கான தகுதியோ இருக்கா? எல்லாமே பொய் பொய் பொய். எந்த தலைவனை பார்த்தாலும் தேர்தல் வருதுன்னா அதுக்கு முன்னால் எதையாவது கொண்டு நிறுத்துவது. அப்படி பாரதிய ஜனதா தமிழ்நாட்டினுடைய மக்களை கவர்வதற்காக இன்றைக்கு முருகனுடைய மாநாடு நடத்துகிறாங்க. மாநாடு நடத்துகின்ற வேளையில் அதே நேரத்தில் திராவிடம் இன்றைக்கு கேள்வி கேட்குது. எதை வைத்து கேட்குறேன்? தமிழ்நாட்டினுடைய தெய்வங்களாக இருக்கின்ற திருக்கோயில்களில் எந்த கோயில்களில் தமிழ் வழிபாடு இருக்குது? இது என்ன இன்னைக்கு முளைத்த கேள்வியா? சமஸ்கிருத வழிபாடை நீக்கிவிட்டு தமிழ் வழிபாடு நடத்த வேண்டும் என்கின்ற கோரிக்கை இன்றைக்கா வந்தது? நாங்கள் தமிழர் தன்னுரிமை இயக்கம் 30 ஆண்டுகளுக்கு முன்னால் திருவொற்றியூர் கோயிலில் நாங்கள் நடத்தினோம், ஆர்ப்பாட்டம் பண்ணோம். எங்களுடன் சேர்ந்தவர்களெல்லாம் ஐயா நெடுமாறன் போன்றவர்களெல்லாம் இருக்க நாங்கள் வடபழனி திருக்கோயிலில் ஆர்ப்பாட்டம் பண்ணோம். அது மட்டும் இல்லாமல் மயிலாப்பூர் சிவன் கோயிலில் பண்ணோம். இது போதாதுன்னுட்டு இங்கேருந்து பழனிக்கு புறப்பட்டு போய் பழனிக்கு போய் பழனி திருக்கோயில் முன்னால் ஆர்ப்பாட்டம் பண்ணோம். தமிழ் கடவுள், தமிழருடைய படைப்பு தெய்வங்கள், தமிழருடைய கோயில்கள், திருக்கோயில்கள், அந்த திருக்கோயில்களில் இருக்கின்ற வழிபாடுகள் எல்லாம் தமிழில் இருக்க வேண்டும் என்பதற்காக 30-40 ஆண்டுகளுக்கு முன்னால் பண்ணோம் நாங்கள்.
அதனுடைய கோரிக்கை இன்றைய வரைக்கும் இருக்குது. இன்றைய வரைக்கும் கருணாநிதி வந்தார், எம்ஜிஆர் வந்தார், ஜெயலலிதா வந்தாங்க, இன்றைக்கி ஸ்டாலின் வந்திருக்காரு. இன்றைக்கு கூட அந்த கேள்வி, அந்த கோரிக்கை அப்படியே இருக்குது.
ஒன்று கூட நிறைவேறல.
எதுவுமே நிறைவேறல. சமஸ்கிருத வழிபாடு தான் இருக்குது. எம்ஜிஆர் வந்தால் நம்முடைய கோரிக்கையை பார்த்து கொஞ்சம் கொஞ்சம் அயர்ந்து போய் தமிழிலும் வழிபாடு நடக்குன்றார். அப்புறம் அவர் இருக்கிற வரலாம் இல்லை, அவர் போன பின்னாலும் இல்லை, இன்றைக்கும் இல்லை, தமிழ் வழிபாடு இல்லை. இன்றைக்கி திருச்செந்தூரில் குடமுழுக்கு நடக்க போது அங்கே தமிழ் வழிபாடு இல்லை. ஏற்கனவே பல கோயில்கள்லாம் வழிபாடு நடந்துக்கிட்டே இருக்குது, தமிழில் வழிபாடு இல்லை. எல்லாம் தமிழ் தெய்வம் தான் ஐயா. நீ வந்து பாரதிய ஜனதா வந்தவொன்னு கேட்குற கேள்வி, நீ என்ன செஞ்ச? நீ செஞ்சுட்டு கேள்வி கேட்கணும். நீ செய்யாமையே கேள்வி கேட்குற. அதனால் அவங்க வந்து இங்கே நடத்துகிறாங்க. நாம் செய்ய வேண்டியதில்லை, தமிழ்நாட்டுக்கு போனால் சொன்னால் போதும் வாக்களிச்சிருவாங்க.
இந்த முருக பக்தர்கள் எல்லாரையும் கூட்டுறதுக்கான ஒரு ஏற்பாடா, ஓட்டுக்காகவா என்ன?
எல்லாம் வாக்குக்காக தானே. நீங்கள்
இத்தனை நாட்கள் விட்டுட்டு இப்போ வந்து முருக மாநாட்டில் வந்து இத்தனை கூட்டங்களை கூட்டி ஒரு மாநாடு கூடுவதற்கான அவசியம் தான் என்ன?
என்ன இருக்குது? ஒன்றும் கிடையாது. நீங்கள் வடநாட்டுக்காரனுக்கு முருகன் ரெண்டாவது கடவுள் தான். ஆனால் தமிழ்நாட்டுக்காரனுக்கு முருகன் முதல் தெய்வம், தமிழ் கடவுள்.
தமிழ் கடவுள்.
அவர் மட்டும் இல்லை, பிள்ளையாரும்.
இல்லை, என்ன சொன்னாலும் நீங்கள் மற்றதெல்லாம் ஏன் எடுத்துக்கலைன்னா, முருக மாநாடுங்கிறது தமிழை கொண்ட, அதான் தமிழுக்கு கடவுள் யாருன்னா முருகன்.
ஆமாம்,
அப்போ அவரை முக்கியத்துவம் கொடுத்து முருக மாநாடு.
சரி, நல்லது,
இப்படி எல்லாமே இருந்தால் முருகன் சிவன் எல்லாம் சேர்ந்த மாநாடாக இருக்கும்.
இருக்கட்டும். முருகனுக்கு நீங்கள் இப்போ பண்ணுறீங்க.
ஆ ஆ
அப்போ மத்திய அரசில் மத்திய அரசினுடைய ஆட்சி மொழியாக முருகன் பேசுகிற மொழியை கொண்டு வரணுமில்ல?
ம்
இந்தி மட்டும் போதுமா?
ம்
இந்தி எல்லா மொழிகளுடைய கலப்பு.
ம்
ஆனால் தமிழ் அப்படி இல்லையே. தமிழ் வந்து தெய்வம், தமிழ் தெய்வம், இந்தியாவினுடைய மொழி இது. தமிழ் என்பது ஆங்கிலம் போலவோ சமஸ்கிருதம் போலவோ வேறு மொழிகள் போலவோ வெறும் பல மொழி கலப்பல்ல, வெளிநாட்டு மொழியும் அல்ல, இந்தியாவின் மொழி தமிழ். அப்போ அதன் மேலே ஒரு பெரிய விருப்பம் இருக்கிறதா மோடி அவர்களோ அல்லது பாரதிய ஜனதாவோ, பாரதிய ஜனதாவுடைய இங்கே இருக்கின்ற நயினார் நாகேந்திரன் அவர்களோ அல்லது வேறு யாராவது அவர்களுக்கு அதன் மேல் பற்று இருந்தால் என்ன சொல்லணும்? இந்த நாட்டினுடைய மொழியை ஆட்சி மொழியாக தமிழை கொண்டு வாங்கன்னு சொல்லணும் தங்களுடைய தலைவர்கள்கிட்ட. அது செய்யலை. தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களும் ஸ்டாலினும் அதை பற்றி பேசுவதே இல்லை. அவர் என்ன சொல்கிறார் இப்போ? எங்கள் நாட்டில் வந்து இதை வந்து பேசுகிறீங்களே அப்படின்னு. என்ன நாடு உங்கள் நாடு இது? திராவிட நாடா இது?
தமிழ் ஒரு உலக மொழியாக பார்க்கல, மாநில மொழியாக தான் பார்க்குறாங்க.
மாநில மொழியாக பார்க்கலாம், தப்பு கிடையாது.
ம் ம்
மாநில மொழியாக பார்க்கலாம். ஆனால் மாநில மொழியாக பார்த்து அது இந்திய மொழியாக ஆக்கி அதை உலக மொழியாக கொண்டு போகிற தகுதி இருந்தால் தான் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர்.
ம்
அப்படி பேசுனால்தான் எதிர்கட்சி தலைவர்கள். அதுவே பேச தெரியல, ஒன்றும் இல்லை. ஒரு தேர்தல் வந்தால் தேர்தலுக்கு முன்னால் எதையாவது அவங்க கொண்டு வர்றதை இவங்க எதிர்க்கிறது, இவங்க கொண்டு வர்றது அவங்க எதிர்க்கிறது, கடைசியாக எல்லாத்தையும் தூக்கி குப்பையில் போட்டு தமிழ்நாட்டு மக்களை குடிகாரர்களாக்குவது.
தமிழ் தேசியம் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து டாஸ்மாக் தேவையில்லை, கல் தேவைன்னு சொல்லிட்டு இப்போ பனைமரம்லாம் ஏறிட்டு இருக்காரு சீமான். அதை எப்படி பாக்குறீங்க நீங்களும்?
அது கூட ஒரு விளம்பரம் தான். அதுவும் ஒரு விளம்பரம் தான். மக்களுக்கு இன்றைக்கு போதை மயக்கம் என்பது முதலில் திரைப்படத்துறை.
சமீபத்தில் ஸ்ரீகாந்த் வந்து இப்போ பெரிய அவர் பிடித்ததே ஒரு பெரிய இதுவாக இப்போ வந்து வைரலாக போயிட்டு இருக்கு.
ரெண்டாவது ஆமாம் கண்டிப்பாக அதெல்லாம் அந்த மாதிரிலாம் அவ்வளோ நடக்கிற வரைக்கும் தமிழ்நாடு அரசு தூங்கிக்கிட்டு இருக்க.
ஆ. ம்.
நீங்கள் மதுவை ஒழிக்கிறேன் மதுவை ஒழிக்கிறேன்னுட்டு தான் 67க்கு பின்னால் வந்தீங்க.
ம்.
அப்புறம் மதுவை அங்கங்கே குடிச்சிட்டு சில பேர் சாகுறாங்கன்றதுக்காக மதுக்கடையே திறக்கிறேன்னு சொன்னீங்க.
ம்.
அது கள்ளுக்கடையும் சாராய கடையும் மட்டும் இருந்தது.
ம்.
இன்றைக்கி அதுக்கு பின்னால் அதனுடைய வளர்ச்சி நீங்கள் மாறி மாறி நீங்கள் சொன்னவங்களே சொல்கிறீங்க, நாங்கள் அதை ஒழிக்கிறோம் இதை ஒழிக்கிறோம் இதை ஒழிக்கிறோன்னு கடைசியாக மக்களுடைய வாழ்க்கை தன்மையெல்லாம் ஒழிச்சிட்டிங்களே.
ம்.
மக்களுடைய மானம் மரியாதையெல்லாம் போயிடுச்சு.
ம்.
இதையெல்லாம் செய்யறதுக்காகவா இந்த நாட்டில் அரசியல் பண்ணுறீங்க? வடநாட்டிலிருந்து ஒரு தலைவர் ஒரு கட்சி வந்து இங்கே தமிழ்நாட்டில் வந்து தெய்வீகத்தை ஆன்மீகத்தை கை கொள்வதை நம்ம தப்புன்னு சொல்ல முடியாது. ஏன்னா பொது சொத்து அது, எல்லோரும் எடுத்துக்கொள்ளலாம். நாளை வந்து வெளிநாட்டுக்கும் போகலாம், மேலை நாடுகளில் கூட முருகனுடைய பக்தி பரவலாம். ஆனால் அப்படி பரவறதுக்கான அடித்தளத்தை தமிழ்நாடு அரசு எங்கே செஞ்சிருக்கு? திருக்கோயில்கள் உள்ளே நுழைஞ்சா என்ன பண்ணியிருக்கீங்க நீங்கள்? எங்கே பார்த்தாலும் சமஸ்கிருதம், வேறு மொழி. இன்னொன்று இடையில் இப்போ வந்துடுச்சு, எது? சாய்பாபா. அதுக்கு முன்னால் நீங்கள் வந்த பின்னால் தான் ஐயப்பன் வந்தார். அதற்கு பின்னால் தான் எம்ஜிஆர் வந்தார். எம்ஜிஆர் வந்தார்னா மூகாம்பிகை போனார். தெய்வமே இல்லைன்ற திராவிட கட்சிகள், தெய்வ கடவுளே கிடையாது, கடவுள் என்பவன் மூட நம்பிக்கை உள்ளவன், கடவுளை நம்புகிறவன் முட்டாள், அதை சொன்னவன் மூடன், அதை கேட்கின்றவன் மடையன்னுட்டு எழுதி வச்சிட்டிங்களே. ஆனால் நீங்கள் வந்தது பின்னால் தானே கேரளாவுக்கு எங்கேருந்துட்டு முடி கட்டிட்டு போகிறோம் தமிழன். எம்ஜிஆர் வந்த பின்னால் தானே இங்கே தமிழ்நாட்டில் இருக்க மாரி காளி கோயிலெல்லாம் விட்டுட்டு மூகாம்பிகை கோயிலுக்கு போனோம். அப்புறம் பார்த்தா இன்றைக்கி வடநாட்டிலேருந்து வருது. யாரும் அவர் தெய்வமே கிடையாது, வள்ளலார் அல்ல, அல்லது பட்டினத்தார் அல்ல, அல்லது நம்முடைய தாயுமான சாமிகள் அல்ல. அவர் யாரோ ஒருத்தர் தொப்பி போட்டு உக்காந்துருக்காரோ அவரை கொண்டு வந்து தமிழ்நாடெல்லாம் நீங்கள் கடவுளே இல்லைன்னு சொல்கிறவங்க வந்த பின்னால் தானே தமிழ்நாட்டில் புது புது தெய்வங்கள்லாம் வந்தது. தமிழ்நாட்டில் இல்லாத கோயில்கள் என்ன கோயில், என்ன சாமி? உலகம் முழுவதுக்குமே தெய்வத்தை ஆன்மீகத்தை வைத்திருந்த ஒரு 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 இனம் தமிழினம். அது சங்க காலந்தொட்டு, சங்க காலத்திலிருந்து இன்றைக்கு வரையிலும் நாளையும் கூட தொடர்கின்ற ஒரு வரலாறு தமிழர்களுடைய வரலாறு.
ஆனால் அதையெல்லாம் அழித்து விட்டு அப்புறம் தமிழர்களை இழிவுன்னு பேசுகிறது, அவருக்கு சிலை வைப்பீங்க நீங்கள். தமிழ்நாட்டில் வந்து தெய்வமே இல்லை, தமிழர்களை மூடர்கள்னு சொன்னவங்களாம் சிலை வைப்பீங்க, பேர் வைப்பீங்க, தெரு தெருவாக பேர் வைப்பீங்க. ஒரு புதியதாக ஒரு வீடு கட்டினா ஒரு நகரம் அமைச்சா அதுக்கு பேர் வைப்பீங்க. நாங்கள் இதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கோன்னா நீங்கள் வந்து எதிர்ப்பீங்க. எப்போ எதிர்ப்பீங்க? தேர்தல் வந்தாக்க வடநாட்டுக்காரர் யாராவது வந்துட்டாங்கன்னா அவங்கள எதிர்ப்பீங்க. அதுக்கு முன்னால் வடநாட்டுக்காரரை கொண்டு வந்து தமிழ்நாட்டில் கொட்டுறது நீங்கள் தானே. தமிழ்நாட்டில் இருக்க வேலை வாய்ப்பெல்லாம் எல்லாருக்கும் போனதுக்கு பறி போனதுக்கு காரணம் யார்? நீங்கள் மட்டும் ஒழுங்காக இருந்திருந்தால், தமிழ்நாட்டு அரசியல் சரியாக இருந்திருந்தால் ஒரே ஒரு வடநாட்டுக்காரர் கூட தமிழ்நாட்டு பக்கம் தலை வைத்து படுத்திருக்கவே முடியாது. ஆனால் அதையெல்லாம் மறந்துவிட்டு ஆன்மீகத்தை குற்றம் சொல்கிறது, அப்புறம் ஆன்மீகத்தை வேறு யாராவது எடுத்துகிட்டு வந்து நடிக்க வந்தாங்கன்னா அவங்களுக்கு நீங்கள் பரிந்து பேசுறது, சில பேர் அப்புறம் எதிர்த்து பேசுறது, அப்புறம் உங்களுக்குள்ள சண்டையாக இருந்து நீங்கள் வந்து அடுத்த தேர்தலில் ஜெயிச்சுட்டு போயிட்டே இருப்பீங்க. ஆனால் தமிழ்நாடு ஒவ்வொரு தேர்தலையும் தனக்கு வாக்களித்து வரவங்களுக்கெல்லாம் வாக்களித்துட்டு தோற்றுக்கிட்டே இருக்கும், தோற்றுக்கிட்டே தோற்று போய்கிட்டே இருக்கும் தமிழ்நாடு. அப்போ ஜெயிக்கிறவன் யார்? இந்த மண்ணுக்கு சொந்தம் இல்லாதவன் தான் ஜெயிப்பான்.
ம்.
அதுதான் தமிழ்நாட்டினுடைய வரலாறு.
இன்னைக்கு வந்து தமிழர் தன்னுரிமை இயக்கம் 40 வருடங்களா வந்து கோரிக்கை வச்சுட்டே இருக்கீங்க. அதுல ஒரு கோரிக்கையாவது இன்னைக்கு வந்து நடைமுறைப்படுத்தணும்னு நினைக்கிறீங்களா? அதுக்கான உந்துதலா என்ன பண்ண போறீங்க?
நாங்கள் வைத்த கோரிக்கையெல்லாம் பார்த்தீங்கன்னா உண்மையிலே நீங்கள் அதிசயப்படுவீங்க.
ம். ம்.
ஏன்னா நீதிமன்றத்தில் தமிழ் வேண்டும் அப்படின்ட்டு சென்னை நீதிமன்றத்துக்கு முன்னால், அதையும் ஒரு 30 ஆண்டுகளுக்கு முன்னால் தான் நாங்கள் உயர்நீதிமன்றத்துக்கு முன்னால் ஆர்ப்பாட்டம் பண்ணோம்.
ம்.
அப்போது தமிழ்நாட்டினுடைய இன்னொரு சென்னை நீதிமன்றத்தினுடைய இன்னொரு கிளையே மதுரையில் தொடங்கினாங்க.
ம். ம்.
அப்போ மதுரைக்கு தொடங்கும்போது அது உயர்நீதிமன்றம், அது உயர்நீதிமன்ற கிளை மதுரை அப்படின்னு ஆக்கணும்னுட்டு போராட்டம் பண்ணோம்.
ம்.
அதுபோலவே சென்னை இது தெற்கு ரயில்வே
ம்.
என்று இருந்தது. கருணாநிதி எல்லாம் ஆட்சி செய்த போது தான் மத்திய அரசாங்கம் அது தென் ரெண்டாக பிரித்து தென் மத்திய ரயில்வேன்னுட்டு ஆந்திராவுக்கு ஒரு பகுதியை கொண்டு போனாங்க. அப்போது அந்த நிறுவனத்தின் உள்ள ஆதிக்கத்தை தமிழில் கொண்டு வரணும். ஏன்னா இது தமிழ்நாட்டு பகுதியில் தான் இருக்குது தெற்கு ரயில்வே. இதற்கு முன்னால் நீங்கள் சொன்னீங்கன்னா ஆந்திரா பகுதியெல்லாம் இருந்தது, அதனால் நாம் எதுவும் இருந்தோம். ஆனால் இப்போ தமிழ்நாட்டு பகுதியில் தான் இருக்குன்னுட்டு தமிழ்நாட்டு பகுதியில் இருக்கிற இந்த தெற்கு ரயில்வேனுடைய ஆளுமை முழுவதையும் தமிழில் கொண்டு வரணும்.
அப்படின்ட்டு நாங்கள் அங்கேயும் ஆர்ப்பாட்டம் பண்ணோம், சென்ட்ரல் பக்கத்துலேயே.
ம். ம்.
எதுவுமே நடக்கலையே. நீங்கள்
இப்போ புதியதாக கோரிக்கை எதுவும் இல்லை. அந்த பழைய கோரிக்கை அப்படியே நிற்குதா?
புதியது என்ன? பழைய கோரிக்கையை பண்ணாவே போதும்.
புதிய கோரிக்கை
தமிழ்நாடு என்பது தமிழர்களுக்கு.
இப்போ புதிய கோரிக்கைங்கிறது பார்த்தீங்கன்னா, இப்போ திருவண்ணாமலையில் தெலுங்குகள் வந்து அங்கங்கே காணப்படுகிறது. நிறைய இணையதளத்தில் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை ஆந்திராவாகப்படுகிறதாங்கிற மாதிரிலாம் பார்க்க முடியுது.
ஆமாம், நிறைய வருது, நிறைய வருது.
இது எப்படி பார்க்குறீங்க?
அது வைத்திருச்சு. திருப்பதியே நம்மளது.
ம்.
திருப்பதியில் அவன் ஜருகு ஜருகுன்னா அதையே கொண்டு வந்து இங்கே சொல்கிறான். நான் ஒரு தடவை
ஆ.
திருவரங்கம் கோயிலுக்கு போயிருக்கப்போ அவன் ஜருகுன்னான். டேய் என்னய்யா ஜருகுன்ற நீ, எங்கேருந்து வந்து சொல்கிற நீ ஜருகுன்னுட்டு பேசணும்.
ம். ம். ம்.
நான் திருக்கோயில்களுக்கு போனால் என் மனம் ஓம்பி கடவுளை சாமியை கும்பிட்றதே இல்லை.
ம். திருப்பதி.
இல்லை, எந்த கோயில்லையும் எந்த கோயில்லையும் தமிழர்களுடைய அடையாளமாக இருக்கின்ற எந்த நடவடிக்கையும் இல்லை.
ம். ஏன்? ம்.
எல்லா கோயிலும் காசு வசூல் பண்ணுறதை தவிர வேறு வேலையே கிடையாது.
தமிழ் மொழி இறைமொழி.
தமிழ் நீங்கள் என்ன ஆயிரம் கவலையோடு தான் ஒவ்வொருவனும் திருக்கோயிலுக்கு போகிறோம்.
ம்.
அந்த கவலையை நீங்குவதற்காகத்தான் அங்கே வந்து நாம் வந்து கடவுள் முன்னால் தமிழ் ஓத அவன் கேட்க, அது செவி கேட்க கேட்க அந்த கவலையெல்லாம் மறந்து விட்டு
ம். ம்.
மறுபடியும் ஒரு புது மனிதனாக வெளியே வரான்.
ம்.
அந்த வாய்ப்பையே கெடுத்துட்டீங்களே.
ம்.
ஓதுவார் இல்லை, ஒரு இசைப்பார் கிடையாது, இசைக்கின்ற மேளக்காரர்களுக்கு கூட அங்கே இடம் கிடையாது.
ம். ம். இருந்தாலும் குறைந்த சம்பளம், அதனால் அவங்க நீடிப்பதும் இல்லை.
ஏன் குறைஞ்ச சம்பளம்? நாங்கள் கொடுக்குற, நாங்கள் போடுற உண்டியல் காசெல்லாம் என்னாச்சு?
ம்.
எங்ககிட்ட வாங்குகிற கட்டணமெல்லாம் என்னாச்சு?
ம்.
சரியான கணக்கு வழக்கு இல்லை இந்த அறநிலையத்துறைக்கிட்ட.
ம்.
அதனால் திருக்கோயில்களெல்லாம் இனிமேல் மடத்துக்கிட்ட விடணும், மக்கள்கிட்ட விடணும்.
ம். நீங்கள் உழவார பணிகள் வந்து இலவசமாக தான் தேடுறாங்க, சேவைகள் தான் அங்கே கூப்பிட்றாங்க.
நாம் தான் பண்ணுறோம். உழவார பணி நடத்துகிறவங்களை பாராட்டணும்.
ம்.
அவங்க தன்னுடைய நேரத்தையும் நம்முடைய பொழுதையும் தன்னுடைய உழைப்பையும் இறைவனுக்கு செலுத்துறதுக்காக இலவசமாக போய் சேர்றாங்க.
ம். ம்.
ஆனால் அந்த மாதிரி நீங்கள் யாரையாவது அறநிலையத்துறை ஊழியர்களை செய்ய வைக்கிறீங்களா?
ம்.
எல்லாருக்கும் மாற்றாந்தாய் மனப்பான்மையை திராவிடம் ஏற்படுத்திடுச்சு.
ம்.
திராவிடம் தமிழர்களுக்கு ஒரு மாற்றாந்தாய், நேர்த்தாய் அல்ல.
ம். ம்.
தாயை நாம் விட்டு விட்டு மாற்றாந்தாயிடம் பால் குடிக்க போகிறோம்.
ம்.
இப்போ மாற்றாந்தாய் வதைக்கிறா நம்மளை.
ம்.
எப்படி வதைக்கிறான்னா, இந்த பூதகின்னு சொல்லுவாங்களே, அப்படி பூதகியை ராமன் வதம் செய்தது போல் இன்றைக்கு திராவிடத்தை நாம் வதம் செய்யணும்.
ம். ம். ம்.
திராவிடம் தான் தமிழர்களுடைய உரிமைகளை எல்லாம் பறித்துக்கிட்டு ஏமாற்றிக்கிட்டு ஜனநாயகம்ன்ற போர்வையில் யாருக்கும் எதுவும் செய்யாத ஒரு நிலை தமிழ்நாட்டில் இருக்குது.